இந்த மாதிரி சேர் மிட்டாய் பார்த்துருக்கீங்களாங்க? இந்த சேர் மிட்டாயெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க எங்கள் ஊர் பக்கம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு வருஷமும் தைப்பூசத்தப்ப பார்த்தீங்கன்னா காளிப்பட்டி முருகர் கோயிலில் பெரிய திருவிழாவே நடக்குங்க. ஒரு 2 வாரத்துக்கிட்ட இருக்கும். அந்த டைம் மட்டும்தான் இந்த சேர் மிட்டாய் வருங்க. அதுவும் இந்த சேர் மிட்டாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. இதை பார்க்கறதுக்கே ஏகப்பட்ட கூட்டம் வருங்க. நல்லா பிரமிட் பிரமிட்டாக பார்க்கறதுக்கே அட்டகாசமாக அடுக்கி வச்சுருப்பாங்க. சேர் மிட்டாய்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம தேங்காய் மிட்டாய் இருக்கு இல்லைங்களா, அதே தாங்க. கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக அங்கங்கே கலர்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாங்க சேர் மிட்டாய் ஃபுல்லாக அதுதான் அடுக்கி வச்சுருப்பாங்க. இதை வாங்குறதுக்கும் ஏகப்பட்ட கூட்டம் வருங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி தாங்க சேர் மிட்டாய் செய்கிறதும் இருக்குது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு செஞ்சு கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுருவாங்க. ஸோ இந்த சேர் மிட்டாய் வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக ஒரு அண்ணா வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.